வணக்கம் நண்பர்களே. வரலாற்றில் எத்தனையோ ப பிரதான கோயில்கள் கட்டப்பட்டுள்ளன. அந்த கோயில்கள் எல்லாமே இன்னைக்கு இருக்கான்னு சொன்னா கண்டிப்பா இல்லை, முடிய இருக்குன்னு சொல்ல முடியாது. எத்தனையோ கோயில்கள் கால வெள்ளத்தில் அழிஞ்சு போயிடுச்சு. பல கோயில்கள் அரைகுறையாக சிதைந்து சிதையாத நிலையிலும் எஞ்சிய பாகங்கள் நமக்கு கிடைச்சிருக்கு. அதுவுமே நல்ல நிலைமையில் இருக்கிறத பார்க்குறோம். ஒரு சில கோயில்கள் வந்து முழுக்க முழுக்க இன்னும் நல்ல நிலைமையில நம்மளுக்கு வந்து இருந்துட்டு இருக்கு. அதாவது தமிழர்களின் கட்டடக்கலை, இந்த பண்டைய நாகரிகம், இவை எல்லா சிற்பக்கலை, இது எல்லாத்தையுமே தாங்கி அதுக்கு சாட்சியாக பல்வேறு கோயில்கள் இன்னைக்கு இருக்கும் பார்க்க முடியுது. ஆனாலும் இந்த அழிந்து போன பல்வேறு கோயில்கள் இருக்கு இல்லையா, முற்றிலும் சேதமுற்று முற்றிலும் காணாமல் போன சில கோயில்கள்ல எஞ்சிய சில பாகங்கள் இருக்கும். அந்த எஞ்சிய சில பாகங்கள் உடைந்து சேதமுற்ற சிலைகளோ, சேதமுற்ற கட்டிடங்களோ, சேதமுற்ற கல் சுவர்களோ ஏதோ ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தூண் இந்த மாதிரி விஷயங்களை கொண்டு மீண்டும் ஒரு சிறிய அளவுல கோயிலை போல அதை வச்சு வழிபடுவது சில இடங்களை பார்க்க முடியுது. அந்த மாதிரி தருமபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி வட்டம் laligam அருகில் உள்ள ரெட்டிப்பட்டி என்னும் ஊரில் உள்ள ஒரு பெருமாள் கோயிலை தான் இந்த வீடியோல பார்த்துட்டு இருக்கோம். இந்த கோயில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெருமாள் கோயில் ஆஹ் முழுக்க சேதமுற்ற நிலையில் அதன் எஞ்சிய சில பாகங்கள் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் இருக்காரு. பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த கோயிலில் உள்ள சுவற்றில் உள்ள ஏதோ ஒரு சிற்பம், அந்த சிற்பம் வந்து சேதமுற்ற நிலையில அந்த சிற்பம் மட்டும் இருக்கு, அதை வச்சிருக்காங்க வழிபடுவதற்காக. இதுல வந்து பாத்தீங்கன்னா கல்வெட்டுகள் எதுவுமே கிடையாது. அடுத்து பாத்தீங்கன்னா கண்ணன் புல்லாங்குழல் வாசிக்கிறார், இசைக்கிறார். மாடுகள் பசுகள் அவர் இசையை கேட்டு மயங்கி அருகில் நின்று பால் சொரிந்து கொண்டிருக்கும் அளவுக்கு ஒரு சிற்ப காட்சி, நல்ல ஒரு சிற்ப காட்சி. இந்த காட்சி மிஞ்சி இருக்கு. அதையும் வந்து கடவுளை வச்சு வழிபட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அது வந்து அடியவர்களாகவோ இல்லை மன்னனாகவோ இந்த கோயிலுக்கு நிலம் கொடுத்தவர்களோ யாராவோ இருக்கலாம். அவர்களுடைய சிலையும் இங்கு இருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சிலை இருக்கு. அந்த சிலையோட தலை வந்து பார்த்தீங்கன்னா இல்லை, இடுப்புயர அந்த சிலையில உடல் மட்டும்தான் இருக்கு. அதுக்கடுத்து கோயிலுக்கு வெளியே வந்தோம்னா சுத்தி வந்தா கற்கள், கருங்கற்களை வச்சு அடுக்கி இருக்கிறத பார்க்க முடியுது. இது எல்லாமே என்னன்னா ஒரு காலத்துல இங்க பெரிய ஒரு கோயில் இருந்திருக்கணும். அந்த கோயில் சேதமுற்று அது எஞ்சிய பகுதிகள் தான் இருக்கு. இங்க பாருங்க, இது ஒரு நல்லாவே இந்த சிற்பம் வந்து முழுக்க சிறப்பாகவே இருக்கு, சேதம் எதுவும் அடையவில்லை. ஆனா கல்வெட்டுகள் எதுவும் இல்லை. மன்னனாகவோ அல்லது தலைவனாகவோ நிலம் கொடுத்தவனாகவோ அவனோட இரு மனைவியர் மற்றும் அவனுக்கு ஒருவேளை காலை ஏதாவது தானம் கொடுத்துருக்கலாம், பசுக்கள் தானம் கொடுத்துருக்கலாம். அதனால பசுவின் சிலை இது எல்லாமே இருக்கிறத காண முடியுது.
இந்த சிற்பம் வந்து நல்ல முறையிலேயே இருக்கு இன்னைக்கு வரைக்கும். அப்படியே கோயிலை சுற்றி வந்தோம்னா அங்கங்கே பார்த்தீங்கன்னா கருங்கற்கள் இருக்கு. பழைய கருங்கற்கள் அங்கங்கே குவிஞ்சு கிடக்குது. இது போல சேதமுற்ற ஒரு க பழங்கால கோயிலின் மிச்சங்களை கொண்டு ஒரு சிறிய அளவில் ஒரு காங்கிரீட் கட்டிடம் போல அமைச்சு அதில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஷீட் போட்டு கோவில் மாதிரி வச்சு கும்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த நல்ல உணவுகளை கண்டிப்பாக நம்ம பாராட்டணும். ஆனால் இப்போ கட்டப்படுற பல்வேறு கோயில்கள் நல்ல நிலைமையில உள்ள கோயில்களோட புனரமைக்கிறோன்ற பெயரில் இடித்து சேதப்படுத்தி காணாமல் போயிட்டு புது சிலைகளை வச்சு இது பண்ணிட்டு இருக்கும்போது கா பழைய சிலைகளை அழித்து புது சிலைகளை வைக்கிறோம்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அப்படி இருக்க இங்கே வந்து பழைய கோயிலின் எச்சங்களை கொண்டு ஒரு கோயிலாக வழிபாட்டு தலமாக அமைத்து இருக்கும் இவர்களை பாராட்டி மற்றும் ஒரு வீடியோ, அதாவது இந்த தகடூர் நாட்டின் பெருமைகளை பேசும் மற்றும் ஒரு காணொலியில் தங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.